நண்பர்கள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த வீடியோவில் கல்லூரிகளில் கூடுதலாக கௌரவ விரிவுரையாளர்கள் நியமிக்கப்படுவர். இதை பற்றி தற்பொழுது செய்தித்தாளில் வந்த பதிவை நாம் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதாவது கல்லூரிகளில் கூடுதல் கௌரவ விரிவுரையாளர்கள் பணியிடங்களை உருவாக்க முடிவு செய்யப்பட்டுள்ளது. மேலும் நிரந்தர பேராசிரியர்களை உருவாக்கவும் நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது என உயர்கல்வித்துறை அமைச்சர் கோவி செழியன் தெரிவித்தார். தமிழ்நாடு மாநில உயர்கல்வி மன்றம் சார்பில் விளைவுகள் அடிப்படையிலான கல்வி என்ற தலைப்பிலான பயிலரங்கம் சென்னை பல்கலைக்கழக வளாகத்தில் செவ்வாய்க்கிழமை நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்ட அமைச்சர் கோவி செழியன் நிகழ்ச்சியை தொடங்கி பேசியதாவது: கற்றல் கற்பித்தல் தொடர்பான திட்டங்கள் மேம்படுத்துவதுதான் இந்த பயிலரங்கத்தின் நோக்கம். அதன்படி மாணவர்களுக்கு தேவைப்படும் திறனறிவு கல்வி முறைகளை வகுக்க வேண்டும். அந்த திறனறிவுகள் மாணவர்களை சென்றடைவதற்கான கற்பித்தல் முறையை உருவாக்க வேண்டும். தொடர்ந்து கற்றல் கற்பித்தல் நிகழ்ந்த பின்னர் மாணவர்களுக்கு கற்பித்தவை சென்று சேர்ந்துள்ளனவா என்பதை உறுதி செய்ய தேர்வு நடத்தப்பட வேண்டும். அடுத்ததாக கல்வி முறையில் மேலும் முன்னேற்றம் செய்வது குறித்தும் கருத்துக்களை பகிர்ந்து கொள்ள வேண்டும். இந்த நான்கு படிகளையும் எவ்வாறு செய்ய வேண்டும் என்பதை வரையறுக்க இந்த பயிலரங்கம் உதவி செய்ய வேண்டும். கல்வி முறையால் மாணவர்கள் திறமை மற்றும் தன்னம்பிக்கை பெற்று தொழில் முனைவராக மாற வேண்டும். இதுபோன்ற பயிலரங்கங்கள் பல்கலைக்கழகங்களிலும் மண்டல கல்லூரி அளவில் விரிவுபடுத்தப்படும் என்றார் அவர். இந்த நிகழ்ச்சியில் உயர்கல்வித்துறை செயலாளர் கோபால், தமிழ் மாநில உயர்கல்வித்துறை மன்றத்தின் துணைத் தலைவர் விஜயகுமார், தொழில்நுட்ப கல்வித்துறை இயக்குனர் ஆபிரகாம், கல்லூரி கல்வி இயக்குனர் உள்ளிட்ட துறை சார்ந்த அதிகாரிகள், பல்வேறு கல்லூரிகளின் முதல்வர்கள், பேராசிரியர்கள், மாணவர்கள் கலந்து கொண்டனர். தொடர்ந்து அமைச்சர் கோவி செழியன் கூறியதாவது: கௌரவ விரிவுரையாளர்களுக்கு ஊதியமாக ரூபாய் ஐம்பதாயிரம் வழங்க வேண்டுமென யுஜிசி பல்கலைக்கழக மானியக்குழு வலியுறுத்துகிறது. நிதி சுமைக்கு இடையேயும் தமிழகத்தில் கௌரவ விரிவுரையாளர்களுக்கு ரூபாய் இருபத்தி ஐயாயிரம் வழங்கப்படுகிறது. அதே வேளையில் இந்த விரிவுரையாளர்களுக்கான ஊதிய நிதியாக யுஜிசி ஆண்டுக்கு ரூபாய் நாற்பது கோடி தர வேண்டும். ரெண்டாயிரத்தி பதினேழில் நிறுத்தப்பட்ட இந்த தொகை இதுவரை வழங்கப்படவில்லை. ஆனாலும் மாணவர்களின் கல்வி நலன் கருதி சுமார் ரெண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட கௌரவ விரிவுரையாளர்களை நியமித்து பணியை தொடர்கிறோம். இது தவிர தேவைக்கேற்ப கூடுதல் கௌரவ விரிவுரையாளர்களை விரைவில் நியமிக்கவும் முடிவு செய்துள்ளோம். அதனுடன் நிரந்தர பேராசிரியர்களை உருவாக்கவும் முயற்சி எடுக்கப்பட்டு வருகிறது என்றார் அவர். இந்த பதிவு தற்பொழுது செய்தித்தாளில் வந்த பதிவு. அதாவது ஏற்கனவே ரெண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட கௌரவ விரிவுரையாளர்கள் அரசு கல்லூரிகளில் பணியாற்றி வருகின்றனர். அதைத் தொடர்ந்து தற்பொழுது கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளில் மாணவர்களின் எண்ணிக்கை மிக அதிக அளவில் அதிகரித்துள்ளதால் வரக்கூடிய காலங்களில் கூடுதலாக கௌரவ விரிவுரையாளர்கள் நியமிக்கப்படுவர் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதனைத் தொடர்ந்து நிரந்தர பேராசிரியர்களும் உருவாக்கவும் முயற்சி எடுக்கப்பட்டு வருவதாக கூறியிருக்கிறார். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள். இது போன்ற ஆசிரியர் வேலைவாய்ப்புகள் மற்றும் பல்வேறு போட்டித் தேர்வுக்கான பாடக்குறிப்புகளை பெற விரும்பினால் எங்களது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.